எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்சநிலை என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் இரண்டாம் தேதி பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை சுபமுகூர்த்த நாள். ஸோ ஐப்பசியில் வந்து முதல் முகூர்த்தம் ஆரம்பிச்சிருக்கு இன்று. நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை, மாலை மூணு மணி பதினஞ்சு நிமிடம் முதல் நாலு மணி பதினஞ்சு நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை, மதியம் ஒன்றரை மணி முதல் மூன்றரை மணி வரை. ராகு காலம் மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை. குளிகை நேரம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. இன்றைய திதி திரையோதசி திதி மதியம் மூணு மணி நாலு நிமிடங்கள் வரை, பின்பு சதுர்த்தி திதி. நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் இரவு ஏழு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை, பின்பு அஸ்த நட்சத்திரம். யோகம் ஐந்திரிய நாம யோகம். கர்ணம் வரிசை கர்ணம் மதியம் மூணு மணி நாலு நிமிடங்கள் வரை, பின்பு பத்திரை கர்ணம். சந்திராஷ்டமம் அவிட்ட நட்சத்திரத்துக்கு. கிரக நிலவரங்கள்: கடக ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கன்னி ராசியில் சந்திர பகவான் மற்றும் சுக்கிர பகவான், துலாம் ராசியில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான் மற்றும் புதன் பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான். இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஜோதிட குறிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருட்கள் அனுச நட்சத்திரத்துக்கு வந்து நம்ம இது வரைக்கும் வந்து பார்த்துருக்கோம். இப்போ வந்து நம்ம பார்க்குறது வந்து கேட்டை நட்சத்திரம். இது வந்து புதனோட நட்சத்திரங்கிறதுனால ஆயில்யம், கேட்டை, ரேவதி இதுல பிறந்தவங்க வந்து இந்த நட்சத்திரத்துக்கான உணவுப் பொருட்களை வந்து தவிர்த்தா நல்லது. காமனா இது எல்லாத்துக்குமே வந்து சுத்தி சுத்தி ஒரு குறிப்பிட்ட உணவுப் பொருட்கள் தான் வரும். ஓகேங்களா? ஸோ அதனால நான் பிரீஃபாக சொல்றேன். சில பேருக்கு புரியலங்கிறனால தான் திருப்பி திருப்பி அந்த உணவுப் பொருட்கள் வந்து வந்துகிட்டு இருக்கும். உங்க நட்சத்திரம் இந்த கேட்டையா இருந்தால் இதை கண்டிப்பா வந்து தவிர்த்து விடுங்க. ஓகேங்களா? எலும்புச்சை, எலும்புச்சை சம்மந்தப்பட்ட ஜூஸ் அப்படின்னு மாதிரி தயிர், காளான், வெள்ளரி, பேர்ச்சம்பழம், நெல்லிக்காய், அப்பம், தேன், காஃபி, தயிர், உலர் திராட்சை, பன்னீர் திராட்சை, மூலிகை, வாழைப்பழம் இந்த உணவுப் பொருட்களை வந்து தவிர்ப்பது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா பேர்ச்சம்பழம் வந்து சில இடத்துல ரெண்டுக்குமே வரும். அஸ்வினி நட்சத்திரம் மக மூலத்துக்கும் வரும், இங்கேயும் வரும். ஓகேங்களா? சில உணவுப் பொருட்கள் வந்து ரெண்டுக்குமே வரும். இதை தவிர்க்கிறதுனால என்னன்னா கடன் அடையும். ஓகேங்களா? ஆரோக்கியம் வந்து மேம்படும். ஓகேங்களா? முயற்சி பண்ணி பாருங்க. ஒரு தடவை ஒரு ஒரு ஆறு மாசத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த உணவுப் பொருட்கள் இல்லாம பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் அந்த ரிசல்ட்டை வந்து கமெண்ட்ல வந்து தெரியப்படுத்துங்க.
புதுசாக பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பர்மனன்ட் மார்க்கர் ஒன்று ஒன்று வாங்கிக்கிங்க. ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை வந்து மணிக்கட்டில் எழுதுங்க. நிச்சயமாக இந்த நாள் இனிய நாளாக அமையும். மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாறு. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ ரெண்டு. மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பன்னெண்டு. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஆறு. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி இரண்டு. கன்னிராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி நாலு. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி ஒன்று. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி ஏழு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ரெண்டு. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி அஞ்சு. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பது. ஸோ உங்கள் ராசிக்கு உண்டான ராஜநிலை எண்ணை வந்து எழுதுங்க, நீங்கள் வெற்றி அடைங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு அவங்களோட ராஜநிலையோட எண், ராசியோட எண்ணை எழுத சொல்லுங்கள். நிச்சயமாக அனைவருக்கும் சக்சஸ் உண்டு. இந்த ராஜநிலை எண்ணை வந்து பயன்படுத்தும் அனைவரும் வெற்றி பெற பிரபஞ்சத்தை இடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் செல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.